பழமையான ஒரு சிவாலயங்க, ரொம்பவும் ஒரு பழமையான சிவாலயம். அதோடைய நிலைமையை பாருங்க. காணொலியோட தொடக்கத்திலே உங்கள்கிட்ட சொன்னேன், நான் அதை விவரிக்கிறத விட நீங்க பார்க்கும்போது அப்படி எப்படி இருக்கும்னு. ஒரு உண்மையான சிவபக்தராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவும் மனம் வருத்தப்படுவீங்க. அந்த அளவுக்கு தான் இந்த இடம் வந்து காட்சி அளிக்குது. எவ்வளவு பெரிய திருமேனி பாருங்க. சின்ன சின்ன விநாயகரை எடுத்து ஒரு மிகப்பெரிய கோவிலா நிறைய இடங்கள்ல கட்டுறாங்க. சின்ன சின்ன ஊர்கள்ல, சின்ன சின்ன தெருக்கள்ல அவ்வளவு கோவில்கள் விநாயகர் கட்டுறாங்க. ஒரு எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு விநாயகருடைய சிலையமைப்பு எந்த மாதிரி நிலைமையில இருக்குதுன்னு பாருங்க. இதுதான் வந்து இந்த அர்த்த மண்டபத்தோட அழகு. இதுதான் அழகு. ஒரு பிஞ்சு போன ஒரு ஒரு ஓடு, இந்த ஓட்டுக்குள்ளதான் இதை தான் நம்ம அர்த்த மண்டபமா பயன்படுத்துறோம். இப்போ இதே மாதிரி வெளிப்பக்கமும் ஒரு சுவர் இருக்குது.
ஆமாம், இன்னொரு சுவர் இருக்கு, இருந்திருக்கு.
அவ்வளவு பெரிய கோயிலா இருந்த இடம்.
அப்போ சில காலகட்டத்துக்கு அப்புறம் மறுபடியும் புனரமைப்பு பண்ணியிருக்காங்க. கீழ்மட்ட சுவர்லாம் கல் சுவரில் இருக்கு, மேல் சுவர்னா அந்த சுடு செங்கல் மண்ணிலே கட்டியிருக்காங்க. அது இந்த ஓடுனா எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி போட்டு தான் சொல்கிறாங்க முன்னாடி. அப்புறம் அடுத்தடுத்த காலகட்டத்தில் யாரும் சரியாக கேட்பாரற்று கிடக்கு, அதான் கவனிப்பு இல்லாமல்.
அற்புதமா இருக்காரு. அந்த ஓட்டக்குடியில அப்படியே சிதிலமடைஞ்சு இருக்காரு இந்த இடத்துல. அம்மா சவுந்தரநாயகி அப்படியே ஓட்டு செட்டுல வௌவால்லாம் அடைஞ்சு அப்படியே பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. அடியார்கள்லாம் இந்த இடத்துக்கு வரணும், ஐயா கிருபை செய்யணும். எல்லாருக்கும் அந்த ஆலய திருப்பணி நடக்கிறதுக்கு, பாலாலயம் பண்றதுக்கு ஐயாவோட கிருபை வேணும். மக்கள்லாம் வந்து அடியார்கள்லாம் வந்து பாருங்க. இந்த தகவல்களை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.